சர்க்குருவே சரணம். பகவான் வந்து ஒரு முறை கணக்கம்பட்டியில் பால்கார சாலையில் இருந்தாங்க. அப்போ சாமி வந்து சாதாரணமாக இருந்தாங்க. சாமியை பார்க்க வந்தவங்க ஜடாமுடி மாதிரி வச்சுக்கிட்டு நிறைய முடி, அவரை பார்க்கவே பயமாக இருந்தது. அந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து கேரளாலேருந்து வந்திருந்தாங்க. வந்தவங்க அப்படியே உட்காந்து எலுமிச்சம்பழம் முன்னாடி வச்சுக்கிட்டு என்னமோ பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. சாமி ஒன்றுமே சொல்ல பேசாமல் அவங்க ஆட்டு உட்காந்துருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் அப்படியே எலுமிச்சம்பழத்தை என்னமோ பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஆளுகளும் பின்னாடி உட்காந்துருந்தாங்க. சாமி பேசாமல் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. கொஞ்ச நேரம் அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தவங்க இவங்க என்னென்னமோ மந்திரம் மாதிரி பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இந்த உட்கார்ந்தது அந்த மூணு பேர் செஞ்சுக்கிட்டே இருந்தவங்க கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா சாமி திடீர்னு எந்திரிச்சாங்க. எந்திரிச்சு பக்கத்தில் வேலிக்கருவை முள் வெட்டி போட்டிருந்தாங்க. அந்த முள்ளை அப்படியே கைப்பிடி மாதிரி அந்த இடத்துல இருந்து பிடிச்சி பிடிக்கிறதுக்கு முள் இல்லை, அப்படி பிடிச்சி ஊறிக்கிட்டு அந்த முள் வச்சு இழுத்தாங்க பாருங்க. அட்டி சலார் சலார் இழுத்தாங்க. இந்த மூணு பேருக்கு மு உடம்பெல்லாம் முள்ளுக்கு ரத்தம் ஒழுகுது. விரட்டு விரட்டு அடிக்கிறாங்க. ஓடிட்டாங்க. அப்படியே ஓடி போய் டீ கடையில் போய் நின்றுக்கிட்டு கணக்கம்பட்டி போய் டீ கடைக்கு போயிட்டாங்க. நீங்கள் போன கொஞ்ச நேரத்தில் உட்காந்த ஆளுகள்லாம் என்ன நினச்சாங்கன்னா, அதில் ஒருத்தர் என்ன சாமி வந்து இப்படி கும்பிட வந்தவங்களை போட்டு அடிக்கிறாரு, என்ன இவரெல்லாம் சாமி அப்படி மாதிரி நினச்சார் மனசில். உடனே அவரை விட்டு போய் டீ வாங்கிட்டு வாடா சாமின்னு சொல்ல, அந்த ஆள் டீ வாங்காத கணக்கம்பட்டி போக கணக்கம்பட்டியில் டீ கடையில் உட்காந்து அந்த மூணு பேரும் உட்காந்து பேசிகிட்டு இருந்திருக்காங்க. என்னென்னா, கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரமாக நம்ம வந்து எல்லா மந்திரம் உரு ஏற்றினோம். சாமி வந்து இன்னும் ஒரு பத்து நிமிஷம் மட்டும் அமைதியாக இருந்தாங்கன்னா சாமியை நம்ம கேரளா நாட்டுக்கு கொண்டு போய் இருந்துக்கலாம், சாமியை கேரளாலே நம்ம வச்சு இது பண்ணிக்கலாம் அப்படின்னு பேசியிருந்துருக்காங்க. சாமியே மந்திரம் பண்ணி கொண்டு போகிறதுக்கு கேரளாக்காரவங்க பிளான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற தகவல் அங்கே டீ வாங்க போனபோது தான் தெரிஞ்சுக்கிட்டார் அவர். தெரிஞ்சுக்கிட்டு திரும்ப டீ வாங்கிட்டு நேராக கடைக்கு வ சாமிகிட்ட வந்துட்டார். சாமி டீ ஊற்றி கொடுக்கும்போது சாமி சொன்னாராம், என்னடா சாமி அவங்க பேசுனா கேட்டுச்சா அப்படின்னாராம். உடனே அவர் கையெழுத்து கும்பிட்டு சாமி மன்னிச்சுங்க சாமின்னு காலில் விழுந்துட்டார். நம்ம மனசு என்ன நினைக்கிற முதற்கொண்டு சாமிக்கு தெரியும். வெளியில் சாமியே கடத்தத்துக்கு வந்திருக்காங்கிற விஷயம் அப்போ தான் அவருக்கே தெரிஞ்சு நம்ம தப்பாக நினச்சிட்டோம் சாமியை அப்படின்னு. சாமி ரொம்ப அமைதியாக இருப்பாங்க. ஆனால் எல்லா அமைதிக்கு பின்னாடி பொறுமைக்கு பின்னாடி ஒரு விளைவு இருக்கும். அது அன்பாக இருந்தாலும் சரி, கருணையாக இருந்தாலும் சரி, எல்லாமே அப்படித்தான். பகவான் என்றைக்கும் பக்தர்களுக்கு எந்த குறையும் வைக்க மாட்டாங்க. அதே நேரத்தில் தப்பு பண்ணுறவங்களையும் சும்மா விட மாட்டாங்க. சர்க்குருவே சரணம். பகவான் ஞானவல் திருவிலே சரணம்.